நம்ம எல்லாம் பிரியாணி செய்யும் போது நட்சத்திர வடிவத்தில் ஒன்று வைப்போம் இல்லையா, தக்கோலம்னு பேரு, அன்னாசி பூன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் ஸ்டார் அனைஸ்னு பேர். நம்ம எல்லாம் நினைச்சோம் அது பிரியாணிக்கு நல்ல மனம் கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னு. இது வந்து அருணாச்சல பிரதேச பகுதியில் களையாக வளரக்கூடிய செடி இந்த ஸ்டார் அனைஸ். இந்த ஸ்டார் அனைஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ரோச் அப்படிங்கிற நிறுவனம், சீனால இயங்கி கொண்டிருந்த ரோச் நிறுவனம் சீனால இருந்து குறுக்கு சந்தில வந்துருவாங்க அருணாச்சல பிரதேசத்துக்கு. அப்படி குறுக்கு சந்தில வந்து எக்கச்சக்கமாக இங்கிருந்து அந்த தக்கோலத்தை எடுத்துக்கொண்டே போயிட்டு இருந்தாங்க. இப்போ எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். எழுபதுல அதை எடுத்து அந்த தக்கோலத்திலிருந்து ஷிகிமிக் ஆசிடை பிரித்து எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த ஷிகிமிக் ஆசிட்ல இருந்து அஸ்டமிலாவிர் அப்படின்னு ஒரு மருந்து பிரித்து எடுக்கிறாங்க. அந்த அஸ்டமிலாவிர் தான் டாமி ஃப்ளூன்னு இன்னைக்கு ஸ்வைன் ஃப்ளூக்கு வந்திருக்க மாத்திரை.